எல்லாரும் எல்லாரும் யாரா இருந்தாலும் சரி, முதல் முதலாக அல்லாஹ் உடுப்பை உடுப்பாட்டுவான். யாருக்கு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன் ஏன் சகோதரர்களே? முதல் முதலாக அல்லாஹ்வுக்காக நிர்வாணப்படுத்தப்பட்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நெருப்பில் போடும் பொழுது உடுப்பெல்லாம் கலட்டி நெருப்பில் போட்டார்கள். சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முழு மக்களும் நிர்வாணியாக இருக்கும் பொழுது அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பட்டு உடுப்பாட்டுவான். அவங்க தான் வெற்றி. மன்னனால வெற்றி கொள்ள இயலாது, மன்னனாலையும் வெற்றி கொள்ள இயலாது, எதாலையும் வெற்றி கொள்ள இயலாது. உலகத்தில் அல்லாஹ்வோடு வாழ்ந்தீர்களா? அல்லாஹ்வுக்கு வழிபட்டீங்களா? அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்தீர்களா? அல்லாஹ்வோட கட்டளைகளை மதித்தீர்களா? உங்களுக்கு வெற்றி இன்ஷா அல்லாஹ் கியாமத்தில. யோசித்து பாருங்க சகோதரர்கள், எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் அந்த நாள்? அல்லாஹு அக்பர். வானம் வேற வானம், பூமி வேற பூமி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உடுப்புடுப்பாட்டப்படும். மக்கள் எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பார்கள். அல்லாஹ் சூரியனை கீழே இறக்குவான். எப்படி இறக்குவான்? புகாரில வந்திருக்குது, கதிர மீல், ஒரு மீல் அளவுக்கு. மீல் என்ற வார்த்தை அரபியில் ரெண்டு விடயத்துக்கு உபயோகிக்கப்படும். முதலாவது மீல் என்று சொன்னால் ஒரு மைல். ஒரு மைல் எவ்வளவு கிலோமீட்டர்? ஒன்னே கால் கிலோமீட்டரா? ஒன்னே கால் கிலோமீட்டர் ஒரு மைல். ரெண்டாவது சுருமா போடுவோம் குச்சி, அதுக்கு அரபியில மீல் என்று தான் சொல்ற. சுருமா குச்சிட அளவுக்கு சூரியனை கொண்டு வந்து வச்சா எப்படி இருக்கும் சகோதரர்களே? மக்கள் எல்லாம் வெள்ளத்தில மூழ்கி இருப்பார்கள். சிலர் கரண்டை கால் வரைக்கும் வெள்ளம், வேர்வை வெள்ளம், மழை பெஞ்ச வெள்ளம் அல்ல, சுனாமி வெள்ளம் அல்ல, தண்ட உடம்புல இருந்து வழிந்த வேர்வை. சிலர் முழங்கால் வரைக்கும் வேர்வை, சிலர் இடுப்பு வரைக்கும், சிலர் நெஞ்சு வரைக்கும். உலகத்தில் பாவத்திலேயே கழித்தவன் வேர்வையில் முழுமையாக மூழ்கி விடுவான். நிழல் கிடையாது, மரம் கிடையாது. நானும் நீங்களும் சந்திக்க வேண்டிய நாள் ஒரே ஒரு நிழல் தான். என்ன நிழல்? அர்ஷுடைய நிழல். எப்படிப்பட்ட அர்ஷ் அது? சாதாரண அர்ஷாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சமானியத்து அம்லாக் ஃபீ சூரத்தி அவ்வால். அர்ஷ் எத்தனை மலக்குமார்கள் சுமந்திருக்கிறார்கள்? எட்டு மலக்குமார்கள் சுமந்திருக்கிறார்கள். எத்தனை? எட்டு மலக்குமார்கள்.
எந்த தோற்றத்தில் தெரியுமா சுமந்திருக்கிறார்கள்? மலை ஆடுகளுடைய தோற்றத்தில் சுமந்திருக்கிறார்கள். மலை ஆடு இலங்கையில் இல்ல, பனி பிரதேசங்கள்ல இருக்குது. எரும மாடுகளை விட பெரிதாக இருக்கும், கொம்புகள் இப்படி வளைந்திருக்கும் அந்த ஆடு. டிஸ்கவரிகள்ல பார்த்திருப்பீங்க சகோதரர்களே, அந்த தோற்றத்தில் சுமந்திருப்பார்கள். ஒரு மலக்கினுடைய காதில் இருந்து தோல் புஜத்தை அடைவதற்கு எழுநூறு வருடங்கள் பிரயாணிக்க வேண்டும். ஒரு நாட்டுக்கு தலைவரா இருந்துட்டு சில மன்னர்களுக்கு, இப்ப வாழக்கூடிய சில மன்னர்களுக்கு தங்க ஏணிப்படி இருக்குது, தங்க எஸ்கலேட்டர். எஸ்கலேட்டருக்கு தமிழ்ல அந்த கரண்ட்ல போகும் மின் உயர்த்தி ஏணிப்படி தங்கத்துல வச்சிருக்கிறான் அஞ்சு சவுதியில. உலகத்தை அடக்கியாலும் ஜப்பார் அல்லாஹ், அவன் அரிசி சும்மாவா? அந்த நிழலை அல்லாஹ் கொடுப்பான். ஏழு கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். முதலாவது இமாமுன் ஆதில், நீதம் செலுத்திய தலைவர், நீதியாக நடந்த தலைவர். நாட்டு தலைவரோ, ஊர் தலைவரோ, முஸ்லிம்களின் தலைவரோ, நிர்வாக தலைவரோ, எந்த தலைவராக இருக்கலாம், நீதமாக நடந்தால் அவருக்கு அரசுடைய நிழல். இரண்டாவது வாலிபர்களே, வாலிபர்கள் இருக்கிறீர்கள் அதிகமாக. ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், உண்ட வாலிபத்தை பாவத்தில் கழிக்காமல் அல்லாஹுடைய வழிபாட்டில் கழித்தால் உனக்கு அரசுடைய நிழல் கிடைக்கும். மூணாவது, இரண்டு மனிதர்கள் அல்லாஹ்வுக்காக சந்தித்தார்கள், அல்லாஹ்வுக்காக பிரிந்தார்கள், அவர்களுக்கு அரசுடைய நிழல் கிடைக்கும். நாலாவது, வரஜுலுன் கல்புன் கல்புஹு முஅல்லகும் பில் மஸ்ஜித், யாருடைய உள்ளம் அதிகமாக பள்ளியோடு தொடர்பாக இருக்குமோ அவருக்கு அரசுடைய நிழல் கிடைக்கும். ஐந்தாவது, ஐந்தாவது யார்? ஒரு பெண், ஒரு பெண் ஒரு ஆணை அழைக்கிறாள் விபச்சாரத்துக்கு. எப்படியான பெண்? ذات மன்சபின் வ ஜமால், அழகான பெண், அந்தஸ்துள்ள பெண். விபச்சாரத்துக்கு அழைத்து அவர் சொல்கிறார், அல்லாவை நான் பயப்படுகிறேன், விபச்சாரத்துக்கு வரமாட்டேன். இப்படியான தக்வாதாரிக்கு அரசுடைய நிழல். ஆறாவது, ஆறாவது யார் சகோதரர்களே?
உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் தனிமையில் உட்கார்ந்து அல்லாஹ்வை நினைத்து யார் கண்ணீர் விட்டானோ, அல்லாஹ்வை நினைத்து யார் கண்ணீர் விட்டானோ, தனிமையில் அல்லாஹ்வை பயந்து கண்ணீர் விட்டானோ, இவனுக்கு அரசுடைய நிழல். மறுமையில் சிரிக்க வேண்டுமா? யாருக்கு ஆசை மறுமையில சிரிக்க? கையோசுங்க பாப்போம். எல்லாருக்கும் ஆசை இல்லையா? எல்லாருக்கும் ஆசை. உலகத்தில் அழுங்கள், உலகத்தில் அல்லாஹ்வுக்கு முன்னால் அழுதால் மறுமையில சிரிக்கலாம் சகோதரர்களே. எல்லாரும் வெயில்ல இருப்பாங்க, நாங்க நிழல்ல இருப்போம். ஏன்? அல்லாஹ்வை பயந்து அழுத மக்கள் நாம். ஏழாவது, ஒரு மனிதன் சதக்கா கொடுக்கிறான். அவன் வலது கையால கொடுக்கக்கூடிய சதக்கா இடது கைக்கு தெரியாது. இப்படியானவனுக்கு அரசுடைய நிழல். இன்றைக்கு சண்டை, நான் கட்டின பள்ளி, எங்க வாப்பா கல்லு கொடுத்த பள்ளி, எங்க அம்மா தான் சீமண்டி பக்கெட் முதலாவது மின்னிய வித்து வாங்கி கொடுத்தா எல்லாம் முடிஞ்சு போ. அம்மாவும் முடிஞ்சு வாப்பாவும் முடிஞ்சு. சகோதரர்களே, சோதிப்பான் அல்லாஹ். எந்த காரணம் கொண்டும் வார்த்தையை விட்டுவிடக் கூடாது. எந்த காரணம் கொண்டும் அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள், அரிசியுடைய நிழல் கிடைக்கும். அல்லாஹ்வுக்காக செஞ்சா அரிசியுடைய நிழல் கிடைக்கும். சகோதரர்களே, இன்னும் ஒரு ரிவாயத்தில் வந்திருக்கிறது, யார் அதிகமாக சதக்காக்கள் கொடுக்கிறார்களோ அவர்கள் அவர்களுக்கு சதக்கா நிழலாக மாறும். அதற்கு பின்னால் அல்லாஹ் நரகத்தை கொண்டு வருவான். அல்லாஹ் சொல்கிறான் சூரா கஹ்ஃபில், வஅரத்னா ஜஹன்னம லில் காஃபிரீன அர்தா. நரகவாதிகள் இருக்கிறாங்களே, அவங்கள நரகத்துக்கு கூட்டிட்டு போறல. முதலாவது சுனாமி வந்துச்சா இல்லையா? வளமையா கடலை நீங்க பார்க்க வாரீங்க, இன்றைக்கு நாங்க உங்களை பார்க்க வாரோம்னு கடல் வந்துச்சு. கடல் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு போச்சு. அந்த நேரத்தில் ரொம்ப உதவியாக இருந்தது சம்மாந்துறை மக்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வான், மறக்க இயலாததெல்லாம். ஓட்டமாவடி மக்கள் ஒரு சொத்து சேர்த்திருக்கிறார்கள். என்ன? மஜ்மா நகர். முழு இலங்கையும் நன்றி செலுத்த வேண்டிய விஷயம். பத்த வைத்தான் ஜனாசாக்களை இடம் கொடுத்தார்கள் அடக்கிறதுக்கு. சம்மாந்துறை மக்கள் சுனாமியின் போது கை கொடுத்தார்கள், உதவி செய்தார்கள். நல்லதை மறக்க கூடாது, துவா செய்ய வேண்டும். உதவும் மனப்பான்மை உள்ள மக்கள். சகோதரர்களே, அப்ப நரகத்துக்கு காபிர்களை அழைத்து போவதல்ல, நரகத்தை அல்லாஹ் கொண்டு வருவான் பாவிகளுக்கு காட்டுவதற்காக. எப்படி தெரியுமா கொண்டு வருவான்? அல்லாஹ்வே சொல்றான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எழுபதினாயிரம் கடிவாளத்தால் அல்லாஹ் நரகத்தை கட்டுவான். எழுபதினாயிரம் சங்கிலி கடிவாளங்களால் நரகத்தை அல்லாஹ் கட்டுவான். ஒரு கடிவாளத்தை எழுபதினாயிரம் மலக்குகள் பிடித்திருப்பார்கள், பிடித்து இழுத்து கொண்டு வருவார்கள். அந்த நேரத்தில் சமிஉ லஹா தகையுதன் வஸஃபீரா, நரகம் கோஷம் எழுப்ப ஆரம்பிக்குமாம், கத்தும். எப்படி இருக்கும்? நரகம் கத்த ஆரம்பிக்கும்.